திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே.
சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் வந்திருக்க செய்கிற அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்கின்ற அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துகள். நீங்கள் கோடா கோடியை பெருகுவீர்களாக, உங்களுடைய பிள்ளைகள் கோடா கோடியை கோடா கோடியாய் பெருகுவார்களாக என்று வாழ்த்துகின்றேன், ஆசீர்வதிக்கின்றேன். பிரியத்துக்குரியவர்களே, இந்த நாட்களிலே நாம் அநேக மனிதர்களை, விதவிதமான மனிதர்களை சந்திக்கும்படியாக நாம் அழைக்கப்படுகிறோம். என்றைக்கு வீட்டை விட்டு நாம் வெளியே வருகிறோமோ அன்றைக்கு கடினமான காலங்கள் நமக்கு காத்திருக்கின்றன என்பது ஒரு கசப்பான உண்மை. நம்ம வீட்டில் இருக்கும் பொழுது நம்மை நம்முடைய பெற்றோர்கள், நம்மோடு உடன் பிறந்தவர்கள் மிகுந்த நேசமாக பாசமாக நம்மை நடத்துகிறார்கள். நம்மளை அன்பாக இருக்கிறாங்க, நம்ம செல்ல பிள்ளையாக வளர்க்குறாங்க. அப்படிதானே? ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு செல்ல பெயர் வளர்க்க வைக்கப்படுகிற தம்பி, தம்பு, பாப்பா, குட்டி என்றெல்லாம் செல்ல பெயர் வைத்து வீட்டில் கூப்பிடுறாங்க. அதிகமாக அன்பு வச்சாலே ஒரு பே செல்ல பேரை வச்சு தான் கூப்பிடுறாங்க. ரொம்ப பாசமாக வைக்கிறாங்க, தடவி கொடுக்குறாங்க. கண்ணை மானே மயிலே தேனே என்று அன்பு செய்கிறாங்க. ஆனால் வீட்டை விட்டு வெளியே வந்து கொஞ்ச தூரம் போன உடனே அந்த நிலைமை தலையில மாறிடும். இந்த உலகத்து மக்கள் பொல்லாதவர்களாக இருக்கிறபடினால எருமை மாடு, தடி மாடு, மண்டை ஓடு சொல்லிட்டு வந்துட்டியா, நாசமாக போகிறவனை, மூதேவி, வழங்காதவனை, நாசமாக போகிறவனை என்று சொல்லி வெளியே வந்து வேற மாதிரி பேசுகிறாங்க. வீட்டுக்குள்ளே கண்ணே மானே ம மயிலே மானே தேனேன்னு கூப்பிட்றாங்க. வெளியே விளங்காதவனை, நாசமாக போகிறவனை, எருமை மாடு, மண்டை ஓடு, வெங்காயம் அப்படிலாம் சொல்லி கூப்பிட்றாங்க.
இப்படியாக அழைக்கப்பட்டவர்களை அப்படியாக அழைக்கிற பொழுது அவர்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கும் என்பதை சிந்திச்சு பார்க்கணும். ஆனால் அது அப்படி தான் இருக்கும். உலகம் வந்து அப்படி தான் இருக்கும். இதெல்லாம் ஆரம்ப காலத்தில் கஷ்டமாக இருக்கலாம், ஆனால் போக போக நமக்கு அது பழகி விடுகிறது. பிரியத்துக்குரியவர்களே, இந்த மாதிரியாக தான் ஒரு உலகம். வீட்டில் அன்பு, வெளியே அடி. வெளியே கூட ஒரு சிலர் ரொம்ப அன்பாக இருக்கிறாங்க. ஆனால் எல்லாரும் அப்படி இருப்பதில்லை என்பதுதான் உண்மை. உங்களை ஒரு சிலர் ரொம்ப நேசிக்கலாம், தடவி கொடுக்கலாம். இன்னும் சிலர் கண்டுகொள்ளாமல் விடலாம். இன்னும் ஒரு சிலர் உங்கள் மேலே கற்களை தூக்கி வீசலாம். தாவீது சீமையை கெட்ட வார்த்தை சொல்லி திட்டவில்லையா? எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அது எவ்வளோ ஒரு கருப்பான நாள் தாவீதுடைய வாழ்க்கையில. அப்பொழுதும் அவர் மௌனமாக தான் இருந்தார். கர்த்தர் இதை பார்க்கட்டும், எனக்கு இறங்கட்டும்னு சொல்லி சொன்னார். இந்த மாதிரியான ஒரு பல தரப்பட்ட அனுபவங்கள், பல தரப்பட்ட மக்களைத்தான் நம்முடைய வாழ்க்கையில நாம் சந்திக்கிறோம். இன்னைக்கு யாரோ ஒருத்தர் உங்களை கெட்ட வார்த்தை சொல்லி திட்டுறதுனால, பயங்கரமாக மனம் நோகும்படியாக பேசுறதுனால, அதிக வருத்தத்தோடு கூட இந்த செய்தியை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். உங்களோடு கூட ஆண்டவர் பேசுகிறவராக இருக்கின்றார். பிரியத்துக்குரியவர்களை, நீங்கள் கலங்க வேண்டாம். நீங்கள் சமாதானமாக வாழும்படியாக ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். எந்த நிலைமையில் இருந்தாலும் இயேசு உங்களுக்கு உதவி செய்ய போதுமானவர். இயேசு உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்கு போதுமானவர் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். இந்த நாட்களில் இந்த செய்தி அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்றே நான் நினைக்கின்றேன். நல்லா கேளுங்க. தினந்தோறும் நம்முடைய நிகழ்ச்சிகளை பாருங்கள். அநேகருக்கு நீங்கள் அறிமுகப்படுத்துங்கன்னு சொல்லி உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறோம். நாம் அடைக்கலான் குருவி எனப்பட்ட ஒரு ஆவிக்குரிய முதியோர் இல்லத்தை கேட்டிருக்கிறோங்கிறத ஒவ்வொரு நாளும் நான் அறிவித்து வரேன். பல வருடமாக ஜெபித்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கிற ஊழியம் ஏழு ஏக்கர் நிலப்பரப்பில் இருக்குது. நிறைய பேர் அங்கே வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. வர ஒன்றாந்தேதி சரியான டைம் ஜாயின் பண்ணுறதுக்கு. ஜூன் மாதத்தில் நிறைய பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். நூறு பேர்கிட்ட தங்கலாம். விதவிதமான உணவு, பெரிய பெரிய ரூமு, தனித்தனியாக இருக்கலாம் வசதிகள் நம்ம செஞ்சுருக்கிறோம். நீங்கள் விரும்பினால் தாராளமாக நம்மை தொடர்பு கொள்ளலாம். உங்கள் பெற்றோர்களை கவனிக்க முடியாத ஒரு நிலைமையில் இருப்பீங்கன்னா, வெளியூரில் வெளிநாட்டில் இருப்பீங்கன்னா தாராளமாக உங்கள் பெற்றோர்களை கொண்டு வந்து சேர்க்கலாம். ஒருவேளை ஒரு அந்த இடத்துல இருந்து ஊழியம் செய்வதற்கு நமக்கு நல்ல பாஸ்டர்ஸ், நல்ல நர்சஸ், பெட் ரிட்டனாக இருக்கவங்களை கவனிக்கிறதுக்கு நர்சஸ்லாம் தேவைப்படுறாங்க. பிரியத்துக்குரியவர்களே, நீங்கள் விரும்பினால் என்னிடத்தில் தொடர்பு கொள்ளலாம். அங்கேயே தங்கி இருக்கணும், நல்ல மனசு இருக்கணும், அன்பாய் நடந்து கொள்ளணும். அப்படிப்பட்டவர்களை என்னை நீங்கள் தாராளமாய் அந்த கீழே இருக்கிற நம்பரில் என்னை கால் பண்ணுங்க. நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன்.
பிரியத்துக்குரியவர்களே, உங்களை பிறந்த நாள், உங்கள் பிள்ளைகளுடைய பிறந்த நாள், திருமண நாள் வருகிற பொழுது அங்கே இருக்கிறவர்களை நினைத்து கொள்ளுங்கள். அவர்களுக்கு நல்ல உணவை நீங்கள் அளியுங்கள். அங்கே அடைக்கலான் குருவி இல்லத்தை சுற்றி நாம் காம்பவுண்ட் வால் கட்ட வேண்டும், பேவர் பிளாக் ரோடு போடணும், மாளிகைக்கு தளம் அமைக்க வேண்டும். இந்த காரியங்களுக்காகவும் நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று உங்களை அன்போடு கூட நான் அழைக்கின்றேன். இந்த வாரம் ஒன்றாம் தேதி முதல் சனிக்கிழமை நாகர்கோவில் ஒய்எம்சி ஹால் டபிள்யூசிசி காலேஜுக்கு மேற்கு பகுதியில் இருக்குது. நீங்கள் வந்து இலவசமாக இயேசு உங்களுக்கு தரும் விடுதலையை பெற்றுச் செல்லுங்கள். கூட்டத்தின் இறுதியில் எவ்வளோ நேரம் ஆனாலும் நான் உங்களுக்காக தனித்தனியாக ஜெபிப்பேன். அனைவருக்கும் மிக சிறப்பான விருந்து வழங்கப்படும் என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறோம். பிரியத்துக்குரியவர்களே, இந்த நாளிலும் நம்முடைய பிரயோஜனத்திற்காக ரெண்டு ராஜாக்கள் ரெண்டாவது அதிகாரம் இருபதாவது வசனம். அவன் அவ்விடத்தை விட்டு பெத்தேலுக்கு போனான். அவன் வழி நடந்து போகையிலே பிள்ளைகள் பட்டணத்திலிருந்து வந்து அவனை பார்த்து, மொட்டை தலையா ஏறிப்போ, மொட்டை தலையா ஏறிப்போ என்று சொல்லி நிந்தித்தார். முதலாவது அற்புதம் அந்த யோர்தானை ரெண்டாய் பிளந்தது. எல்லாரும் வந்து தீர்க்கதரிசியின் புத்திரெல்லாம் காலில் விழுந்து அவரை பணிஞ்சுக்கிறாங்க. ரெண்டாவது, அந்த பாலாய் கிடந்த பட்டணத்தை அவர் உப்பு போட்டு சரி பண்ணி எல்லாரும் அவரை புகழ்றாங்க. எலியாவுக்கு சரியான வாரிசு கிடைத்து விட்டது. ரெண்டு மடங்கு வல்லமையுடைய ஊழியக்காரர் வந்துட்டார். வாழ்த்துறாங்க, சந்தோஷமா போறாரு. அவர் அங்கிருந்து அப்படியே பெத்தேலுக்கு போறார். ஒவ்வொரு இடமா போயிட்டே இருக்கிறார். இயேசு ஊழியம் செய்யும் பொழுது ஒவ்வொரு இடமா போயிட்டே இருந்தார். அதை போலவே நாமும் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு ஊருக்கு செல்லுகிறோம் ஊழியத்தை நிறைவேற்றுவதற்காக. இவரும் அப்படி ஊழியத்துக்காக அடுத்த இடத்துக்கு போகும்போது, பெத்தேல் எனப்பட்ட நல்ல இடத்துக்கு போகும்போது அங்கே நிறைய சின்ன பிள்ளைங்க வாலிபர்லாம் விளையாடிட்டு இருக்கிறாங்க. அதை அவர் கிராஸ் பண்ணி போகிறார். இப்போ என்ன கிரிக்கெட் விளையாடிக்கிட்டு இருப்பாங்க, நாசிரியத்துனா ஃபுட்பால் விளையாடிட்டு இருப்பாங்க, இல்லைன்னா பிள்ளைங்க ஏதாவது விளையாடிட்டு இருப்பாங்க. சண்டேஸ் அப்படின்னாலே, லீவு அப்படின்னாலே எக்கச்சக்கமாக வேறு வாலிப பிள்ளைகள் விளையாடிட்டு இருப்பாங்க. அதுதான் அவங்களுடைய வாலிப காலம். நான் வாலிப காலங்களில் ஃபுட்பால் விளையாடுறதுக்கு தவறாமல் போயிடுவேன். ஒரு கட்டத்தில் செஸ் விளையாடுறதுக்கு எங்கள் வீட்டு பின்னாலே உட்காந்துருப்பேன். ஒரு கட்டத்தில் ஜிம்முக்கு டெய்லி போய் வெயிட் அடித்து உடம்பு ஏற்றிட்டு அதில் ஒரு காலம். வேறு அத்லெட்டிக்ஸில் ஷார்ட் புட் போடுறதுக்கு டெய்லி கிரவுண்டுக்கு போகிறது ஒரு காலம். வாலிபமும் விளையா விளையாட்டும் பிரிக்க முடியாதது. வாலிபர்கள் என்றாலே விளையாடணும். விளையாண்டாதான் இந்த வாலிப காலங்களில் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், மனசு நிம்மதியாக இருக்கும், எல்லாமே நல்லபடியாக இருக்கும். அது தவிர்க்க முடியாது. அந்த விளையாட்டுக்கு நம்ம போனாலே நிறைய பேர் ஒன்று சேர்ந்துருப்பாங்க. ஐபிஎல் கிரிக்கெட் நடக்குன்னா ஐம்பதாயிரம் பேர் ஒரே நேரத்தில் ஒன்று சேர்ந்துருக்காங்க, சத்தம் போடுறாங்க. கிரிக்கெட்டுக்கு நீங்கள் போனீங்க, கிரவுண்டுக்கு போகிறீங்க, ஜிம்முக்கு போகிறீங்க, எக்கச்சக்கமான பேர் வந்திருப்பாங்க. முக்கியமாக வாலிபர்கள் நிறைய பேர் வந்திருப்பாங்க. வாலிபர்கள் ஒன்று சேர்ந்தாலே பயங்கரமாக இருக்கும்.
அந்த இடத்த அவர் கிராஸ் பண்ணி போக வேண்டிய சூழ்நிலை வருகிறது. இந்த வாலிபர்களுக்கு வியாதி இல்லை, இந்த வாலிபர்களுக்கு தேவையில்லை, இந்த வாலிபர்களுக்கு வாழ்க்கையின் கஷ்டங்கள் தெரியவில்லை. அதனால இவர் பெரிய ஊழியக்காரர் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க கண்டுக்கிடலை. முதல் ரெண்டு இடத்திலும் காலில் விழுந்து அவரை பணிந்து கொண்டார்கள். மூன்றாவது இடத்துல இவர் ஊழியக்காரனா கூட அதை அவங்க சுத்தமாக மைண்ட் பண்ணவே இல்லை. அவங்க விளையாடிட்டு இருக்காங்க, ஒவ்வொன்று உழ விட்டுட்டு இருக்காங்க. இவர் கிராஸ் பண்ணி போகணுன்னு அவருடைய பார்வையில் இவர் விளையாட்டு பொருளாக மாறிவிடுகிறார் எலிசா. எலிசாவுக்கு தலையில முடி இல்லை, அது வெரி அன்ஃபார்ச்சுனேட். அது என்ன செய்ய முடியும், ஒரு சிலருக்கு தலையில முடி இல்லை, அது ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் அது அந்த வாலிபருடைய கைகளில் கண்களில் அது படுகிறது. அவங்க விளையாடிட்டு இருக்கிறவங்க ஜாலியான மூடில் மாறிடுறாங்க. மொட்டை தலையா மொட்டை தலையா ஏறிப்போ அப்படின்னு சொல்லி அவரை கேவலமாக பேசினாங்களாம், கிண்டல் செய்தார்களாம். அது வரைக்கும் அவரை பெரிய தீர்க்கதரிசின்னு சொன்னாங்க, காலில் விழுந்தாங்க, அவரை புகழ்ந்தாங்க, ஐயான்னு கையெடுத்து கும்பிட்டாங்க. இப்போ மொட்டை தலையா, ஏ மொட்டை தலையா, அப்படியே மொட்டை தலையா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு எல்லாம் சிரிக்காங்க. ஓஹோன்னு சொல்லி சிரிக்காங்க. பிசாசானவன் எப்பொழுதுமே அவன் செயல்படுகிறவனாக இருக்கிறான். அவன் எலிசா எலியா என்றால் கூட அவன் செயல்படுறான். எலியாவுடைய வாழ்க்கையில யேசபேல் மூலமா செயல்பட்டான். உன்னை கொல்லாம விட மாட்டேன்னு சொல்லி சோறுக்குள்ளாக மாற வச்சான். யேசபேல் மிரட்டினதுனாலே எலிசா சோர்ந்து, எலியா சோர்ந்து போய் தூங்கினார், சூரச்செடிக்குள்ள தூங்கினாருன்னு பைபிளில் வாசிக்கிறோம். இங்கே எலிசாவுடைய வாழ்க்கையில ஆரம்ப கட்டத்திலேயே இந்த வாலிபர்கள், இந்த சின்ன பிள்ளைகளை அழைச்சிட்டு வந்து கிண்டல் பண்ண வைத்து, எலிசா எனப்பட்ட அழகான பெயர் இருக்கும் பொழுது மொட்டை தலையா என்று அவரை கூப்பிட வைத்து அவரை துன்பப்படுத்தினான் என்று நான் காண்கிறோம். ஏன்னா இவர் இன்னும் பலத்துக்கு மேல் பலன் அடைஞ்சிடக்கூடாது. Elisha must not go strength after strength. இப்போ நல்லா பட்டிங்காக நல்லா எந்திரிச்சிட்டாரு, இவர் எலியாவுடைய சிங்காசனத்தில் உட்கார்ந்துட்டார். அதனால இஸ்ரவேலுக்கு ஒரு பெரிய எழுப்புதல் வந்துடக்கூடாது, அவரை எப்படியாவது கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாத்தான் உடனே வாலிபர்களை கையில் எடுக்கிறான், சின்ன பிள்ளைகளை கையில் எடுக்கிறான், எடுத்து ஏவி விடுறான். பெரியவங்கன்னா யோசிப்பாங்க, பெரியவங்கன்னா சிந்திப்பாங்க, பெரியவங்களுக்கு நிறைய அனுபவம் இருக்கும். ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னோட்டி, ஒருத்தர்கிட்ட பேசுறதுக்கு முன்னோட்டி, ஒருத்தரை பகைக்கிறதுக்கு முன்னோட்டி, திட்டுறதுக்கு முன்னோட்டி யோசிப்பாங்க. பல விதங்களை யோசிச்சா செயல்படுவாங்க. அறிவானவங்க வந்து எளிதில் செயல்பட மாட்டாங்க. காலங்கள் செல்ல செல்ல நாட்கள் உருண்டோட உருண்டோட நமக்கு நிறைய அறிவு இருக்குது, பல விதங்களை சிந்திச்சு தான் நம்ம செயல்படுறோம். ஆனா சின்ன பிள்ளைகளுக்கு, வாலிப பிள்ளைகளுக்கு அப்படி சிந்திக்கிறதுக்குலாம் ஆற்றல் இருக்காது. இப்படி போய் முட்டினா என்ன ஆகுங்கிறது மண்டை உடஞ்சி போகணும்னு உங்களுக்கு தெரியாது. எலிசா எனப்பட்ட மலையில போய் முட்டினோன்னா நம்ம செதறி போவோம், இந்த கல்லின் மீது மோதிரவன் சிதறி போவான் என்று அவர்களுக்கு தெரியாது. சாத்தான் எளிதில் அவர்களை கையில் எடுத்துக்கொள்றான், ஏவி விடுறான். எப்பொழுதுமே சாத்தான் வாலிபர்களை கையில் எடுக்கிறவர்களா இருக்கிறான். தென் மாவட்டங்களில் ஒரே கொலை கொள்ளை, ரொம்ப வருத்தப்படுகிறோம்.
நம்மை வருத்தப்பட வைக்கிற விஷயம் என்னவென்றால், அது செய்கிறவர்களெல்லாம் இருபது வயது, பதினேழு வயது, இருபத்தைந்து வயது, முப்பது வயது வாலிபர்களாக இருக்கிறாங்க. அதுதான் நமக்கு ரொம்ப வருத்தத்தை கொண்டு வருகிறது. சாத்தான் இளம் வாலிபர்களை கையில் எடுத்து இதுபோல படு காரியங்களை, மோசமான படு பாதகமான காரியங்களை செய்ய வைக்கிறான். அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் எதிர்காலங்கள் ஒன்றுமில்லாமல் போய்விடுகிறது அல்லவா? எனக்கு அநேக வாலிபர்களை சாத்தான் பிடிக்கிறான், அவங்கள கையில் எடுக்கிறான். இது மாதிரி காரியங்களை பிற கெட்ட வார்த்தை சொல்லி திட்டுறத, அப்படி மொட்டை தலையான்னு சொல்லி கூட வைக்கிறதுல, வேற மாதிரி சத்தத்தை உயர்த்தி பிற கிண்டல் செய்யறதுல, கேலி செய்யறதுல, பரியாசம் செய்யறதுல அவர்களுக்கு ஒரு டேஸ்ட்டை கொண்டு வரான், கூட்டம் கூட வைக்கிறான், மக்களை அலக்களிக்க வைக்கிறாங்க. அதுல அவர்களுக்கு ஒரு சந்தோஷத்தை அவன் கொடுக்குறான். சேர்ந்திருந்து நீ என்னனாலும் பண்ணுங்கிற ஒரு ஐடியா கொடுக்குறான். இங்க சேர்ந்திருந்து எல்லாரும் செய்தது போல பெரியவர்களை கையில் எடுத்து காரியங்களை செய்வது சாத்தானு கஷ்டம். ஆனா வாலிபர்களை உடனே அவன் கரத்துல இறக்குறான். அதனாலதான் நாம வாலிபர்களை கிறிஸ்துவுக்குள்ளாக நடத்தும்படியாக அழைக்கப்படுகிறோம். ஊழியத்திலே நல்ல ஊழியம் வாலிபர்களை நடத்துவது, வாலிப பிள்ளைகளை கிறிஸ்துவுக்குள்ளாக நடத்துவது. இன்றைக்கு வாலிபர்களுக்கு கிறிஸ்து தேவை. அதுக்கு முன்னக்கூட்டே சாத்தான் அங்க செயல்படுறான். அவன் டக்குன்னு அவங்கள கையில் எடுத்து இன்னைக்கு எத்தனையோ வாலிபர்கள் தடமாறி போவதை, கெட்ட வார்த்தை பேசுவதை, ஊழையிடுவதை, ஜனங்களை துன்பப்படுத்துவதை நாம் காண்கிறோம். மனசாட்சியே இல்லாமல் பேசுவதையும், துன்மார்க்க செயல்களில் ஈடுபடுவதையும், துன்மார்க்க செயலில் ஈடுபட்டு பெருமைப்படுவதையும் காண்கிறோம். அப்போ கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் இன்றைக்கு வாலிபர்களை குறித்து கவலைப்பட, அவர்களுக்கு கிறிஸ்துவை சொல்ல, கிறிஸ்துவுக்குள்ளே நடத்த நாம் அழைக்கப்படுகிறோம். வாலிபர்கள் மத்தியில் இன்றைக்கு அதிக ஊழியங்கள் தேவைப்படுகிறது. ஆனால் வெரி அன்பார்ச்சுனேட்லி, குவைட் அன்பார்ச்சுனேட்லி ஊழியங்களில் வாலிபர்களை காண முடிவதில்லை. எல்லாம் பெரியவங்க, எழுபது வயசானவங்க, எண்பது வயசானவங்க தான் கூட்டத்தில் வந்து உட்கார்ந்துருக்காங்க, பொறுமையாக இருக்காங்க. நடுத்தர வயசுல உள்ளவங்க கூட இருக்காங்க. வாலிபர்களை காணவே முடிவதில்லை. வாலிபர்களுக்கான கூட்டம் நடத்துகிற பொழுது ரொம்ப குறைய பேர் வராங்க. காரணம், சாத்தான் அவங்களுக்கு இந்த உலகத்தை காமிக்கிறான். பாரு எவ்வளவு இன்பமா இருக்குது பாரு, இந்த போதை எவ்வளவு இன்பமா இருக்குது பாரு, செல்போன்ல எவ்வளவு காட்சிகளை பார்க்கலாம் பாரு, இந்த உலகத்துல எவ்வளவு டான்ஸ் இருக்கு பாரு, என்ஜாய் பண்ற வயசு வாலிப வயசு, இப்போ என்ஜாய் பண்ணாம நீ எப்போ என்ஜாய் பண்ணுவ? அவனெல்லாம் அந்த கூட்டம் கூட்டம்னு சொல்லுவான், சர்ச்சை கிர்ச்சின்னு சொல்லுவான், ஃபாஸ்டிங் ப்ரேயர் அந்த ப்ரேயர்மா, நீ எங்கெல்லாம் போயிடாத பாரு, உன்னெல்லாம் கிறுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாலிபர்களை தன் கையில வேகமாக எடுத்து சீரழித்து கொண்டிருக்கிறான். ஒரு பக்கம் போதை கஞ்சாவுக்கு வாலிபர்கள் அழிந்து கொண்டிருக்கிறாங்க.
பல காரியங்களை காட்டி சினிமா, அரசியல், மதம், ஜாதியை காண்பித்து அதில் ஈடுபாடு கொள்ள வைத்து அநேகரை அழைத்து கொண்டிருக்கிறான். நாம் ஊழியம் செய்யும்படியாக, வாலிபர்களுக்கு கிறிஸ்துவை அறிவிக்கும்படியாக நாம் அழைக்கப்படுகிறோம். சிறு பிள்ளைகள் என்னிடத்துல வருவதற்கு இடம் கொடுங்கள், அவரை தள்ளாதிருங்கள். பரலோக ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார். யோவாபும் அப்னரும் யுத்தத்துக்கு வந்த பொழுது, வீரர்களை அழைத்து கொண்டு வந்த பொழுது அப்னர் சொன்னார், வாலிபர்கள் சிலம்பம் பண்ணட்டும் என்று சொல்லி. பிரியத்துக்குரியவர்களே, வாலிபர்கள் கிறிஸ்துவுக்காக தேவை. இங்கே பெத்தேலிருந்து வாலிபர்களை கிறிஸ்துவுக்குள்ள நடத்தாதனால, அப்படி பெற்றோர்கள் கிறிஸ்துவுக்குள்ள நடத்தாதனால, பாஸ்டர் சரியா நடத்தாதனால, ஒருவேளை அங்கே ஊழியக்காரர்கள் இல்லாதபடியினால அங்கே நாம் காண்கிறோம், மொட்டை தலையா மொட்டை தலையா ஏறிப்போ என்று சொல்லி அங்கே பிறரை பரியாசம் செய்கிற சின்ன பிள்ளைகளை காண்கிறோம். நீங்க என்ன விளையாடிட்டு போங்க, என்னமும் செய்யுங்க, எதுக்கு ரோட்ல போற ஒரு ஆளை மொட்டை தலையா மொட்டை தலையா? அவர் யாருன்னு தெரியுமா? சாதாரணமான ஆளை, மிகப்பெரிய ஊழியக்காரர் அல்லவா? பிரியத்துக்குரியவர்களை, இதைத்தான் இங்கே நாம் காண்கிறோம். அந்த வாலிப வயதின பாவங்கள் பிறரை வேதனைப்படுத்தணும், பிறரை துன்பப்படுத்தணும், பிறரை டிஸ்டர்ப் பண்ணணும். சாத்தான் அப்படி அஜெண்டா தான் கொண்டு வரும். ஒரு பொழுதும் அதற்கு நீங்கள் செயல் செவி கொடுக்காதீங்க. உங்களால் யாரும் வேதனைப்பட வேண்டாம், உங்களால் யாரும் கஷ்டப்பட்டுற வேண்டாம். வாலிபர்களே, மிகவும் கவனமாக வாழ பழகி கொள்ளுங்கள். இன்னொருவரை இப்படி பட்ட பெயரை வைத்து கூப்பிடாதீங்க, கெட்ட வார்த்தைகளை சொல்லி கூப்பிடாதீங்க, வேதனைப்படுத்தாதீங்க. நாலு பேர் சேர்ந்தா என்னன்னாலும் பண்ணிடலாம்னு நினைக்காதீங்க. கவனமாக இருங்க என்று ஆண்டவர் அழைக்கிறார். இவரை இப்படி கூப்பிட்டோன்னா அவர் என்ன செய்கிறார் பாருங்க. ரெண்டு ராஜாக்கள் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். அப்பொழுது அவன் திரும்பி பார்த்து அவர் கர்த்தரின் நாமத்தினாலே அவர்களை சபித்தான். உடனே காட்டிலிருந்து இரண்டு கரடிகள் புறப்பட்டு வந்து அவள் நாற்பத்தி ரெண்டு பிள்ளைகளை பீறி போட்டது. உடனே இவர் பார்க்குறாரு. இவர் பதிலுக்கு இவங்களை கெட்டவ சொல்லி திட்டலை, மொட்டை தலையான என்ன கூப்பிடுறீங்க, நான் யார் தெரியுமான்னு கேட்கல. அவருக்கு ரொம்ப வேதனையா இருக்குது, சாத்தான் தான் செயல்படுறாங்கிறது கண்டுபிடிக்கிறார். உடனே அவர் கர்த்தரின் நாமத்தினாலே அவர்களை சபித்தார் என்று காண்கிறோம். அதுக்கு முன்னூட்டி சாபத்தை அவர் ஆசீர்வாதமாக மாற்றினார். பாழாய் கிடந்த பட்டணத்தை நல்ல ஆசீர்வாதமான பட்டணமாய் மாற்றினார். அவர் யோர்தானை பிளந்து ஊழியத்திற்கான வாசலை திறந்தார். இப்போ தலையில் மாற்றம். கர்த்தரின் நாமத்தினால அந்த வாலிபர்களை சபிக்கின்றார். சபிச்சார். ஊழியக்காரர் கோவப்படுறார், சாது மிரள்றார். கர்த்தரின் நாமத்தை சபிச்ச உடனே யாரும் நினைக்காத ஒரு காரியம் நடக்குது. காட்டுக்குள்ள இருந்து கரடிகள், ரெண்டு கரடிகள் பயங்கரமா ஓன்னு சத்தம் போட்டு வந்து அங்கிருந்த வாலிபர்களை பீறி போடு, கிழித்து போடுகிறது. நாற்பத்தி ரெண்டு வாலிபர்கள் செத்து விழுந்தார்கள். இன்னும் எத்தனையோ பேர் குற்றியரும் கொலையுருமாய் விழுந்தார்கள். ஒரு பெரிய அழுகுரல் ஏற்பட்டது. எல்லாரும் ஓடி போனாங்க, செதறி போனாங்கன்னு பார்க்கிறோம்.
ஒரு தேவ மனிதனை கோபப்படுத்திய பொழுது, ஒரு கர்த்தருடைய பிள்ளையை பரியாசம் செய்த பொழுது, ஒரு கர்த்தருடைய பிள்ளையை வேதனைப்படுத்திய பொழுது அவர் தாங்க முடியாதபடிக்கு அவர்களை சபிக்கிறார். விளைவாக நாற்பத்தி ரெண்டு பிள்ளைகள் அந்த நாளிலே செத்து போனார்கள், பீறி போடப்பட்டார்கள். ரெண்டு கரடிகள் வந்து அவர்களை அழித்து போட்டது, குச்சியும் கொலையுருமாய் போட்டது. எங்க பார்த்தா ரத்த களரி, ஜனங்கள் அந்த வாலிபர்லாம் ஓடி போனாங்க. ஐயோ பாவம். இது நான் சரி என்று சொல்ல வரவில்லை. ஏனென்றால் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பதற்கு அழைத்திருக்கிறார், சபிப்பதற்காக அழைக்கவில்லை. சிலுவையில் அடித்தவர்களையும் பிதாவை இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்வது என்னதென்று அறியாதிருக்கிறார்களே. Father, you forgive them because they don't know what they are doing. ஆண்டவர் மன்னித்தார். தன்னை காட்டி கொடுத்த யூதாஸ் காரியத்தையும் ஆண்டவர் மன்னித்தார். அன்புதான் பிரதானம், அன்பு இல்லாதவன் தேவனை அறியான். மன்னிக்கணும், அதுதான் கிறிஸ்தவமுங்க, அங்கதான் இருக்குது. ஆனாலும் இந்த இடத்துல நாம் காண்கிறோம், தேவனுடைய பிள்ளை வேதனைப்படுத்தப்பட்ட பொழுது தாங்க முடியாது சபிக்கிறார். தேவன் அதை கேட்கிறார். என் மகனை துன்பப்படுத்திட்டாங்க, மகன் வருத்தப்படுறார். அந்த மகனுடைய வார்த்தையை கனப்படுத்துறார். கரடிகள் வந்து அந்த வாலிபர்களை பீறி போட்டன. நாற்பத்தி ரெண்டு பேர் சில நிமிடங்கள் செத்து போனாங்க. இதற்காக இந்த சம்பவம் பைபிளில் இருக்கணும். இது இல்லாமலே இருந்திருக்கலாம். இல்லை நான் எலிசாவுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு காரியம் சம்பவிக்காமலே இருந்திருக்கலாம் இல்லையா? எதுக்காக ஆண்டவர் இதை வைத்திருக்கிறார் என்று நாம் யோசிக்கும் பொழுது இது ஒரு எச்சரிப்பு. So warning for the youth. இன்னைக்கு உங்கள் வாத்தியமாருக்கெல்லாம் பேரை வச்சுருக்கீங்களா? இவங்க மொட்டை தலையா மொட்டை தலையா வச்ச மாதிரி நீங்கள் ஒவ்வொரு பேராக வச்சுருக்கீங்களா? வாலிபர்களே நிறைய பேரை வேதனைப்படுத்திட்டு வாரீங்களா? எச்சரிப்பார். அம்மா அப்பாவை எதிர்த்து பேசிட்டே இருக்கீங்களா? கெட்ட வார்த்தை பேசுறீங்களா? தாத்தா பாட்டியை துன்பப்படுத்துறீங்களா? உங்களுக்கு ஒரு எச்சரிப்பாக இங்கே சம்பவம் இருக்குது. சாபம், மிகப்பெரிய சாபம் வந்து விடுகிறது. இதனால என்ன இருக்குது? நான் கெட்ட வார்த்தை பேசுறதுனால பைக்கில் வேகமாக ஓட்டி நான் ஹார்ன் அடிக்கிறதுனால என்ன இருக்குன்னு நீங்கள் கேட்கலாம். உங்களுக்கு அது இன்பமாக இருக்கலாம். ஆனால் வயசானவங்க, வியாதிப்பட்டவங்களுக்கு வீட்டு பக்கத்தில் பைக் வேகமாக போச்சு ஹார்ன் அடிக்காங்கன்னா அது அவங்களுக்கு ரொம்ப அவங்கள பாடாப்படுத்தும். அவங்க அமைதியாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. குவாய்ட் லைஃப்பை வா லீட் பண்ணணும். அப்போ நீங்கள் பைக்கில் வேகமாக போய் சவுண்ட்லாம் ஏற்படுத்துனீங்கன்னா அது அவங்கள ரொம்ப துன்பப்படுத்தும். அது சாபங்களை கொண்டு வந்து விடும். வயசானவங்க இருக்கிறாங்க, வியாதியஸ்தர்கள் பக்கத்து வீட்டில் இருக்காங்கன்னு அடக்கி வாசிக்கணும். அவங்க எதுவும் நினைச்சிருவாங்களோ, அவங்களுக்கு எதுவும் வேதனையாக இருக்குமோன்னு சொல்லி பா கவனமாக இருக்கணும். நம்மளால யாரும் வருத்தப்பட்டு விடக்கூடாது, நம்மால யாரும் வேதனைப்பட்டு விடக்கூடாது, நம்மால யாரும் கண்ணீர் வடித்து விடக்கூடாது. ஒரு தேவனுடைய பிள்ளையுடைய மனது புண்பட்டு விடக்கூடாது, ஒரு ஊழியக்காரனுடைய மனது புண்பட்டு விடக்கூடாது. புண்பட்டால் சாபமாகிவிடும் என்று எச்சரிப்பாக இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கல்லின் மீது மோதிரவன் நொறுங்கி போவான். அந்த பிள்ளைகள் நொறுங்கி போனார்கள். மொட்டை தலையாய் என்று ஊழியக்காரனை கேவலமாய் பேசியவர்கள் இல்லாமல் போனார்கள். இன்னைக்கு ஊழியக்காரங்களை கேவலமா பேசுறவங்க, ஊழியக்காரங்களை பார்த்து சிரிக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு எடுத்துக்காட்டாக வைக்கப்பட்டிருக்கிறது. பிரியத்துக்குரியவர்களே, நம்மளை யாரும் வேதனைப்பட வேண்டாம், நம்ம யாரையும் பரியாசம் செய்ய வேண்டாம்.
நாம் ஊழியக்காரர்களை கனம் பண்ணுவோம். ஊழியக்காரங்க ஊழியக்காரங்கனாலே அவர்களுக்கு மிகுந்த மரியாதை கொடுப்போம். நமக்கு பிடிக்கலையா நம்ம போயிட்டே இருப்போம். அவர்களை பரியாசம் செய்யும்படியாக நாம் ஒரு நாளும் துணிந்து விடக்கூடாது. அதற்கான அதிகாரத்தை கர்த்தர் நமக்கு தரவில்லை. இந்த சம்பவம் மூன்றாவது சம்பவம் எலிசாவுடைய வாழ்க்கையில. மனுஷர்கள் சப்போர்ட்டுக்கு வரல, ஆனால் கரடிகள் எங்கிருந்தோ வருகிறது. பயங்கரமான கரடிகள் பீறி போட்டன என்று நாம் வாசிக்கிறோம். பிரியத்துக்குரியவர்களே, இந்த நாட்களிலே நாம் தொடர்ந்து முன்னேறி செல்வோம். நம்ம ஊழியம் செய்வோம், நம்ம ஆண்டவரை தேடுவோம், ஜெபிப்போம், பைபிள் வாசிப்போம், குடும்பத்தை கவனிப்போம். நிறைய நல்ல காரியங்கள் எவ்வளவோ இருக்கிறது. பிறருடைய வாழ்க்கைக்கு நம்ம உதவி செய்வோம், உப்பாக இருப்போம். பரியாசம் செய்வதற்காக, வேதனைப்படுத்துவதற்காக நம்மை அழைக்கவில்லை. அப்படி செய்து சாபங்களை நாம் சம்பாதிக்காதபடி, அழிந்து போய் விடாதபடி இருக்க தேவன் நம்மை அழைக்கிறார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே உங்களுடைய ஆசீர்வாதத்திற்காக ஜெபிக்கும்படியாக விரும்புகிறேன். கண்களை மூடுவீர்களா? அப்பா பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம், சோதனம் செலுத்துகிறோம். இந்த நாளை கர்த்தாவே நீர் ஆசீர்வதித்து தாரும். இந்த நாளிலே கர்த்தாவே உடைய பிள்ளைகளுடைய ஆண்டவரை சோத்திரமைய கூக்குரல் நீர் கேட்க வேண்டும் என்று சொல்லி கெஞ்சுகிறோம். நிறைய வாலிபர்கள் இன்றைக்கு துணிகரமாக இதே போல எலிசாவுடைய காலத்தை போல பெரியவர்கள் என்று பாராமல், வயதுக்கு மரியாதை கொடுக்காமல் கெட்ட வார்த்தைகளை பேசுவதையும் அடிப்பதையும் ஆண்டவர் துன்பப்படுத்துவதையும் காண்கிறோம் ஐயா. இறைவா, அப்படிப்பட்ட வாலிபர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அழிவு வருவதற்கு முன்பதாக அவர்கள் மனம் திரும்பும்படியாக உதவி செய்யும். ஊழியத்திலே நல்ல ஊழியம், வாலிபர்களுக்கான ஊழியம், வாலிபர்கள் எப்படியாவது சந்திக்கப்படும்படியாக, அழிவு வருவதற்கு முன்பதாக ஆண்டவரே நீர் அவர்களை வெட்டி போடுவதற்கு முன்பதாக, அந்த மரங்களை வெட்டி போடுவதற்கு முன்பதாக ஆண்டவரே அவர்கள் எப்படியாவது உணர்வடைய இயேசப்பாவுக்காக வாழும்படியாக தங்களை அவர்களை அர்ப்பணிக்க ஆண்டவரே உதவி செய்யுங்கப்பா. உலகத்திற்காக வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இயேசப்பாவுக்காக வாழ்வோம் என்றால் ஆண்டவரே அது எவ்வளவோ பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும் என்று அறிந்து தகப்பனை துதிக்கிறோம், சோத்திரிக்கிறோம். வாலிப பிள்ளைகளை ரட்சியும், வாலிப மக்களை ரட்சியும், வாலிப மகள்களை ரட்சியும். உலகத்தின் முன்னே சென்று கொண்டிருக்கிற பிள்ளைகள் எல்லாரும் ஆண்டவரே உம்மை ஏற்றுக்கொள்ள உமக்கு பிரியமானபடிக்கு வாழ உதவி செய்யுங்க. வியாதியஸ்தர்களுக்கு சுகத்தை தாரும், பலத்தை தாரும், வேலைக்கை காத்திருப்பவர்களுக்கு உதவி செய்யும், கடன் பாரங்களை நீக்கி போட்டு அருளும். இந்த நாளிலும் கூட ஆண்டவரே நல்ல காரியங்கள் நடக்காதா என்று காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல காரியங்களை செய்யும். வயதானவர்களுக்கு கீழே விழுந்து விடாதபடி காத்துக்கொள்ளும். வீடில் அவர்களுக்கு வீட்டை தாரும். தொடர்ந்து கர்த்தர் மகிமைப்படும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென்.
இம்மட்டும் என்னை நடத்தி வந்தீ கோடி நன்றி ஐயா. இனிமேலும் என்னை நடத்திடுவீ கோடி நன்றி ஐயா. இம்மட்டும் என்னை நடத்தி வந்தீ கோடி நன்றி ஐயா. இனிமேலும் என்னை நடத்திடுவீ கோடி நன்றி ஐயா. என் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் இயேசுவே உம்மை ஆராதிப்பேன். என் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் இயேசுவே உம்மை ஆராதிப்பேன். அனுதினம் என்னை ஆதரித்தீ கோடி நன்றி ஐயா. அதிசயமாய் என்னை நடத்தி வந்தீ கோடி நன்றி ஐயா. அனுதினம் என்னை ஆதரித்தீ கோடி நன்றி ஐயா. அதிசயமாய் என்னை நடத்தி வந்தீ கோடி நன்றி ஐயா. என் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் இயேசுவே உம்மை ஆராதிப்பேன். என் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் இயேசுவே உம்மை ஆராதிப்பேன். கண்மணி போல் என்னை காத்து கொண்டீ கோடி நன்றி ஐயா. கழுகினை போல் என்னை சுமந்து கொண்டீ கோடி நன்றி ஐயா. கண்மணி போல் என்னை காத்து கொண்டீ கோடி நன்றி ஐயா. கழுகினை போல் என்னை சுமந்து கொண்டீ கோடி நன்றி ஐயா.
என் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் இயேசுவே உம்மை ஆராதிப்பே. என் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் இயேசுவே உம்மை ஆராதிப்பே. சீக்கிரம் வருவேன் என்றவரே கோடி நன்றி ஐயா. சீயோனில் சேர்த்திட வருபவரே கோடி நன்றி ஐயா. சீக்கிரம் வருவேன் என்றவரே கோடி நன்றி ஐயா. சீயோனில் சேர்த்திட வருபவரே கோடி நன்றி ஐயா. என் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் இயேசுவே உம்மை ஆராதிப்பே. என் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் இயேசுவே உம்மை ஆராதிப்பே. என் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் இயேசுவே உம்மை ஆராதிப்பே. என் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் இயேசுவே உம்மை ஆராதிப்பே.